இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், நமக்குள் வித்தியாசம் காணப்படுகிறதா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் அப்போஸ்தலருடைய நடபடிகள் அதிகாரம் பதினைந்து வசனம் ஒன்பது. விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார். And put no difference between us and them, purifying their hearts by faith. Acts chapter fifteen verse nine. எனக்கு அன்பானவர்களே, இங்க என்ன எழுதப்பட்டுள்ளது அப்படின்னா, பேதுரு சொல்றாரு, விசுவாசத்தினாலே தேவன் வந்து அவர்களுடைய, அதாவது புறஜாதிகளுடைய இருதயத்தையும் சுத்தமாக்கி நம்மளுக்கும் அவங்களுக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லாம செஞ்சிட்டாரு அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுகிறார். நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோமே, நமக்குள் வித்தியாசம் காணப்படுகிறதா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு வந்து கிறிஸ்தவத்திற்குள்ளே ஆயிரத்துக்கு மேல டினாமினேஷன்ஸ் இருக்கு. அதை விட்டுறலாம், அதை பத்தி நம்ம இப்ப பேச போறது இல்ல. மாறாக ஒரே டினாமினேஷனுக்குள்ள வித்தியாசம் காணப்படுகிறதா அப்படின்னு கேட்டா இம்மிடியட்டா நம்ம என்ன கோரஸ் போடுவோம்னா, இல்ல பிரதர், கிடையவே கிடையாது, ஒரே டினாமினேஷன்ல ஒரே மாதிரியா தான் இருக்கு, எந்த டிஃபரன்ஸும் இல்ல அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை அப்படி சொல்றோம் அப்படின்னா நாம வந்து பெரிய பொய் சொல்றோம்னு அர்த்தம். இன்னைக்கு வந்து ஒரே டினாமினேஷன்ல இன்னும் ஹார்டா சொல்றதா இருந்தா கொஞ்சம் கடினமான காரியம்தான். அதாவது உலகத்தின் வழக்கத்தின்படி ஒரே ஜாதியா இருக்கிற ஜனங்களுக்குள்ளேயும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்னு ஒரே ஊர்ல, இன்னும் சொல்ல போனா ஒரே ஸ்ட்ரீட்ல ரெண்டு விதமான ரெண்டு ஒரே டினாமினேஷன்ல இருக்க சபை இருக்கத்தான் செய்யுது. ஆலயம் இன்னைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இது வந்து கடினமா கொஞ்சம் கேவலமா இருந்தாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இங்க அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் நடக்குது. யூதேயாவிலிருந்து வந்த கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு ரட்சிப்பு கிடையாது. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க இன்டைரக்டா அப்படின்னா, யாரெல்லாம் அன்னைக்கு விருத்த சேதனம் பண்ணாங்க அப்படின்னா இஸ்ரவேலர் மட்டும்தான், யூதர்களுக்கு மட்டும்தான் விருத்த சேதனம். அப்படியானால் யூத ஜனங்கள் மட்டும்தான் ரட்சிக்கப்படுவார்கள். இதைத்தான் அவங்க சொல்றாங்க. இதை வந்து அப்போஸ்தலர்கள் வந்து எதிர்த்து சொல்றாங்க. அப்பதான் எருசலேம்ல கூடி இதை பத்தி ஒரு டிஸ்கஷன் போகுது.
இந்த இடத்துலதான் பேதுரு எழும்பி பேசுகிறார். அதாவது பேதுருவை எவ்வாறு தேவன் வந்து அவருக்கு தரிசனம் தந்து புறஜாதிகள் மத்தியிலே எடுத்து பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வார்த்தையை சொல்றாரு. நாம் நம்மை போலவே அவர்களுடைய இருதயங்களையும் பரிசுத்தமாக்கி அந்த பரு அந்த இருதயத்தில் இருக்கிற சில காரியங்களை, சில தடைகளை எடுத்து போட்டு எல்லாரையும் சமமம் ஆக்கினார். நம்மை போல அவர்களும் வேற எந்த டிஃபரன்ஸும் கிடையாது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுகிறார். நாம் இந்த நாட்களில் வித்தியாசம் பார்க்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு வந்து வெளிப்படையாக நான் எப்படி பேசினாலும் சரி, என்னதான் ஆவியானவராலே நடத்தப்பட்டாலும் சரி, நான் ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, டெய்லி பைபிள் வாசித்து பல பரிசுகளை அதுல வாங்கினாலும் சரி, அநேக நேரத்துல அநேக கிறிஸ்தவர்கள் சில காரியங்கள் வரும்போது சொல்ற சாக்கு என்ன தெரியுமா? எங்க குடும்ப வழக்கம் இது பிரதர், எங்க ஜாதி அடிப்படையில மாத்திரம்தான் நான் பண்ண முடியும், இல்லைன்னா எங்க உறவினர்கள் மத்தியில பிரச்சனை, என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துரும், என்னன்னாலும் சரி நான் இந்த வழக்கத்தின்படிதான் போவேன். மற்றவர்களை நான் நேசிக்கலாம், மற்றவர்களை சகோதர சகோதரிகளாக ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் சில காரியத்தில் என் குடும்ப பின்னணியில இருந்துதான் நான் செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் என்ன எண்ணம்னா, நான் வந்து விசுவாசத்தினாலே ஆபிரகாமுடைய பிள்ளை, அவர் என்னெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டாரோ, எந்த எந்த காரியத்திலெல்லாம் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை வாங்கினாரோ, தேவன் அவருக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதமும் இன்னைக்கு நான் வந்து பெற்றுக்கொள்கிறேன். எதனால அப்படின்னா விசுவாசத்தினாலே அவருடைய வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாய் நான் மாறினதுனால. இது வந்து எல்லாருக்கும் வேணும், எல்லாரும் ஆசைப்படுவோம். ஏன் அப்படின்னா அவருக்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும், அவருக்கு கிடைத்த அந்த எல்லாமே, அதாவது தேவனோடு கூட இருந்த உறவு, தேவனாலே நடத்தப்பட்ட விதம், நித்திய வாழ்வு எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நாம் இன்றைக்கு உலக வழக்கத்தின்படி சிலர் நமக்கு கீழே அப்படின்னு நினைக்கிறோமே, அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறோமா? நம்மாலே பிறரை, அதாவது தாழ்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களை ஒருவேளை ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னா, நான் எப்படி ஆபிரகாமிடத்தில் பிள்ளைக்குரிய பங்கை உரிமை கோர முடியும்? ஆபிரகாம் இந்த உலகத்தின் வழக்கத்தின்படி நம்மளுடைய வம்சமா, நம்மளுடைய இனமா, நம்மளுடைய ஜாதியா? கிடையாது. இயேசு கிறிஸ்து நம்மளுடைய ஜாதியா? கிடையாது. அப்படியானால் ஆசீர்வாதத்திற்காக நான் வந்து இன்னொரு ஜாதியில ஜம்ப் பண்ணுவேன், ஆனால் என்னுடைய ஜாதியில சாராதவர்கள் எனக்கு கீழாக யாரெல்லாம் நினைக்கிறேனோ அவங்கள வந்து ஏத்துக்க மாட்டேன். இது எந்த விதத்தில் நியாயம்? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல சொல்லுகிறார், இருதயங்களை சோதித்தறிகிற தேவன் எல்லோரையும் பரிசுத்தமாக்கி எல்லாரையும், அதாவது உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்னு யாரும் கிடையாது, எல்லாரையும் சமமாக்கினார், எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு பேதுரு தெளிவாக குறிப்பிடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இதை நான் எப்போது ஏற்றுக்கொள்ளுகிறேனோ அப்போது மாத்திரமே நான் நித்திய வாழ்வை நோக்கி போகிறேன் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போது மாத்திரமே தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே நான் கட்டுகிறேன் அப்படின்னு சொல்ல முடியும். சோ மிகுந்த ஜாக்கிரதையோடு கூட இருக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாரும் வந்து ஒரே பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் நினைச்சு நம்ம எப்போ வாழ்றோமோ அப்போதுதான் தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோடு இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களை உமது பிள்ளைகளாக அழைத்திருக்கிறீர் தகப்பனே. ஆனால் அநேக நேரத்துக்குள்ள பலவிதமான காரியங்களால நாங்கள் வேறுபட்டு நிற்கிறதை ஆவியானவரே நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. அப்பா, இந்த மாதிரியான காரியங்கள் என் மனதிலிருந்து எடுத்து போடுங்க அப்பா. எங்களுக்குள்ள இந்த காரியங்கள் வராதபடிக்கு ஆவியானவரே நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ, உமது பிள்ளைகளாய் வாழ ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.